இரண்டு கட்ட வாக்குப்பதிவு இன்றைய சூழலில் நடந்து முடிந்திருக்கிறது. இரண்டு கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிந்ததற்கு பிறகும் கூட ரஜ்புத் சமூகத்தை சார்ந்தவர்களை அமைதிப்படுத்த மோடியாலோ ஆர் எஸ் எஸ் ஆலோ முடியவில்லை என்பதுதான் உண்மை. இது மட்டுமல்ல, நீங்க பாத்தீங்க அப்படின்னா இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்துல வாக்குப்பதிவு மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்கிறது, ராஜஸ்தான்ல மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்கிறது என்றால் அதற்கான காரணமாக சொல்வது என்பது ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த மக்கள். வணக்கம். மோடிக்கு எதிராக இந்துக்களின் மாபெரும் போர். வட இந்திய மாநிலங்கள் மிகப்பெரிய கொந்தளிப்புக்குள்ளாகி இருக்கின்றன. சில தினங்களுக்கு முன்பு உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், ரஜ்புத் என்று சொல்லக்கூடிய சமூகத்தை சார்ந்த மக்களை மோடியினுடைய உற்ற நண்பரும் குஜராத்தை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினரும் எவ்வளவு இழிவுபடுத்தி பேசினார் என்பதை நாம் பார்த்தோம். அதாவது ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த பெண்களையும் ரொட்டியையும் பிரிட்டிஷார்களுக்கு கூட்டி கொடுத்து பந்தத்தை உருவாக்கியவர்கள் தான் இவர்கள் என்று மோடியினுடைய உற்ற நண்பராக இருந்த பாஜகவுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நபர் பேசுகிறார். இது ரஜ்புத் சமூகத்துக்கிடையே மிகப்பெரிய கொந்தளிப்பை உருவாக்குகிறது. ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த பெண்கள் பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இரண்டு கட்ட வாக்குப்பதிவு இன்றைய சூழலில் நடந்து முடிந்திருக்கிறது. இரண்டு கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிந்ததற்கு பிறகும் கூட ரஜ்புத் சமூகத்தை சார்ந்தவர்களை அமைதிப்படுத்த மோடியாலோ ஆர் எஸ் எஸ் ஆலோ முடியவில்லை என்பதுதான் உண்மை. இது மட்டுமல்ல, நீங்க பாத்தீங்க அப்படின்னா இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்துல வாக்குப்பதிவு மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்கிறது, ராஜஸ்தான்ல மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்கிறது என்றால் அதற்கான காரணமாக சொல்வது என்பது ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த மக்கள் தங்களுடைய கிராமங்களிலும் சரி அல்லது தாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்திலும் சரி மிகப்பெரிய அளவில் பாஜகவிற்கு எதிர் பாஜகவை எதிர்க்கக்கூடிய பிரச்சாரங்களை மேற்கொண்டார்கள். அதில் அவர்கள் முக்கியமாக முன்வைத்த முழக்கம் என்பது, பாஜகவிற்கு இனி எங்கள் வாழ்நாளில் வாக்களிக்க மாட்டோம், பாஜக தலைவர்களுக்கு எங்கள் ஊரில் இடமில்லை, கால் பதிக்க கூடாது என்பதுதான். இதை அவர்கள் செயல்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். அதனாலதான் ராஜஸ்தான்லையும் சரி உத்தரப்பிரதேசத்திலையும் சரி பாஜகவுடைய வாக்கு வங்கியில் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்து சமூகத்தை, அதாவது இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான சமூகம் ரஜ்புத் சமூகம். இந்தியாவில் ஏறத்தாழ நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பதிமூன்று கோடி மக்கள் இருக்கிறார்கள். பல மாநிலங்களில், அதாவது குஜராத் மாதிரி நீங்க ராஜஸ்தான் சரி, மத்திய பிரதேஷ் சரி, ஜார்க்கண்ட் சரி, உத்தரப்பிரதேசம் சரி, இங்க எல்லாம் வந்து அந்த மக்கள் கணிசமான அளவுல இருக்கிறாங்க. நீங்க காலங்காலமா வந்து பாஜகவோடு சேர்ந்து நிற்கக்கூடிய ஒரு சமூகம் அது. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து பாஜக ஓரளவுக்கு படிப்படியாக முன்னேறி கொண்டிருந்த போது, அவர்களுடைய வாக்கு வங்கி அதிகரித்துக் கொண்டிருக்கும் போது தோளோடு தோள் சேர்த்து நின்ற ஒரு சமூகம் என்பது ராஜ்புத் சமூகம். ஆனால் இன்றைக்கு ராஜ்புத் சமூகம் முழுக்க modi யை எதிர்த்திருக்கிறது, modi யை தூக்கி அடித்திருக்கிறது, modi தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அதற்கு நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, பெண்கள் ரொட்டி துண்டை கொடுத்து பிரிட்டிஷாரோட பந்தம் உருவாக்கியவர்கள் தான் இந்த ரஜ்புத் சமூகத்தை சொன்னவர்கள் அப்படிங்கிறது மட்டும் அல்ல காரணம். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த மக்கள் தான் இந்தியாவில் அதிகமாக இராணுவத்தில் சேர்வதற்கு ஆர்வமாக இருக்கக்கூடியவர்கள். இராணுவத்தில் அதிகமான பேர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா modi கொண்டு வந்திருக்கக்கூடிய அக்னிபாத் திட்டம் இது வந்து தங்கள் சமூகத்தை சார்ந்த மக்களுடைய, குறிப்பாக இளைஞர்களுடைய வாழ்வாதாரத்தை மிகப்பெரிய அளவில் சிக்கலுக்குள்ளாக்கி இருக்கிறது அப்படிங்கிறத ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த மக்கள் நம்புகிறார்கள். அது மட்டுமல்ல, நீங்க ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த ஒரு மன்னர் மிகர்போஜ், அவரை மிக மோசமாக சங்க பரிவாரங்கள் விமர்சனம் செய்தது. இதெல்லாம் சேர்த்து தான் அவங்கள வந்து பெரிய அளவில் கொந்தளிப்புக்குள்ளாகி இருக்கு. கூடுதலாக இன்றைக்கு ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த ஒரு மிக முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர், பாஜக கட்சியினுடைய வி கே சிங் என்று சொல்லக்கூடிய நபர், அவருக்கு இந்த முறை சீட்டு கொடுக்கல. அவர் ரெண்டு முறை காசியாபாத்ல ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர். இப்ப ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்ற வி கே சிங்கிற்கு சீட்டு கொடுக்காமல் அந்த இடத்துல பனியா சமூகத்தை சார்ந்த அதுல் கலாக் என்று சொல்லக்கூடிய நபருக்கு சீட் கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் சேர்த்துதான் ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு வந்து மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை உருவாக்கி இருக்கிறது. இதை எப்படியாவது, அதாவது அந்த ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த தலைவர்களோடு modi எல்லாம் கெஞ்சி கூத்தாடி இருக்கிறார். வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எந்த காரணத்திற்காக வாய்ப்பு இல்லை, உங்களை வீட்டுக்கு அனுப்புறதா எங்க வேலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு திட்டங்களை modi கையில் எடுத்திருக்கிறார். ஒண்ணு வந்து வி கே சிங் மாதிரியான ஆட்களை வந்து தேர்தல் பிரச்சார மேடைகள்ல பேச வைக்கிறது, இதன் மூலம் ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த மக்களுடைய வாக்குகளை தங்களுக்கு கொண்டு வருவது. ஆனால் அது பெருமளவில் பலனளிக்கவில்லை என்பது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இந்த ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த மக்கள்கிட்ட வந்துட்டு பல்வேறு நாங்க வந்தா அவங்களுக்கு இது பண்றோம் அது பண்றோம் எல்லா திட்டங்களை எல்லாம் நாங்க தூக்கிடுறோம் அப்படின்லாம் சொல்லி பாக்குறாங்க. ஆனால் அது எதுவுமே அங்க செல்லுபடி ஆகல அப்படிங்கிறதா. நீங்க பாருங்களேன், வட இந்தியாவுல ஒரு புறம் ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த மக்கள் மிகப்பெரிய அளவுல modi க்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்து சமூகத்தை சார்ந்த, இந்து மதத்தை சார்ந்தவர்கள். இந்து மதத்தை சார்ந்தவர்களை பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டோம், பாஜக தலைவர்கள் எங்க ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இந்தியாவுடைய மிகப்பெரிய இந்தியா இந்தியாவுடைய முதுகெலும்பு என்று சொல்லக்கூடிய விவசாயிகள் modi யினுடைய மூக்கு நுனியில் டெல்லியில் போராடி கொண்டிருக்கிறார்கள். எதற்காக? எங்களுடைய வயிற்றுல நீ அடிச்சிட்டு இருக்கிற, எங்க வாயிலையும் வயிற்றுல நீ அடிச்சிட்டு இருக்கிற, எங்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வர்ற, உன்னுடைய நண்பர்களை திருப்திப்படுத்துவதற்காக எங்களை நீ அழித்துக் கொண்டிருக்கிறாய் என்று விவசாய பெருமக்கள் டெல்லியில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதனாலதான் modi க்கு வேற வழி இல்லாம என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுடைய தாலி, அதாவது உங்கள் வீட்டு பெண்களுடைய தாலியை கூட அறுத்து காங்கிரஸ் கட்சி முஸ்லிம்கள் கையில கொடுத்துரும் அப்படின்னு ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த மக்களை பார்த்து சொல்கிறார். அங்க இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்டி சமூகத்தை சார்ந்த மக்களை பார்த்து சொல்கிறார். கூடுதலாக என்ன சொல்கிறார், இந்த தலைவர் இந்த எஸ்சி எஸ்டி மக்களுடைய ஒரு மிக முக்கியமான தலைவர், நான் எஸ்சி எஸ்டின்னு சொல்ல இந்திய மக் இந்தியாவுடைய ஒட்டுமொத்த மக்களுக்கும் அவர் தலைவர் தான். ஆனா எஸ்சி எஸ்டி மக்களுடைய தலைவராக டாக்டர் அம்பேத்கர் வந்து அந்த மக்கள் நினைக்கிறாங்க அப்படிங்கிற போது அதை மையப்படுத்தி ஒரு அரசியல் நடத்துறார். என்ன அப்படின்னா, டாக்டர் அம்பேத்கரை நான் தினமும் பூஜை செய்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு modi ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு இந்தியாவுடைய தலித்துகளுடைய நிலைமை என்ன நமக்கு சொல்லவா வேணும்? தலித் பெண்களுடைய நிலைமை என்ன? நம்ம ஒரு நீண்ட பட்டியல் நம்ம போட்டுட்டே இருக்கிறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு எவ்வளவு பெரிய சிக்கல்கள் இருக்கிறதோ அதற்கு ஒப்பான சிக்கல் தலித் மக்களுக்கும் இருக்கிறது modi யினுடைய ஆட்சியில். யாராவது மறக்க முடியுமா? அப்ப என்ன அப்படின்னா, இந்த தனக்கு எதிராக போர் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய, தனக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ரஜ்புத் சமூகத்தை இரண்டு கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிந்த பிறகும் எதுவும் செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய modi அவர்களை மடைமாற்றம் செய்வதற்கு, அவர்களை மூளைச்சலவை செய்வதற்கு, அவர்களை ஏமாற்றுவதற்கு இந்து முஸ்லிம் விளையாட்டை கையில் எடுத்திருக்கிறார். ஆனால் அதை அது எந்த விதத்திலும் பலனளிக்கவில்லை என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.